ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஆக்டிவாகி இப்போ நிறைய வீடியோ போட்டு வந்திருக்கோம். அதுக்கு நிறைய சப்போர்ட் உங்ககிட்டேருந்து கிடச்சிருக்கு. நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டால் நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க ஆண்டவனோட அனுகிரகத்தால். இப்போ இந்த வீடியோ என்னென்னா, ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி இப்போ தான் ரெண்டரை வருஷம் கழிச்சு இப்போ தான் ஆரம்பித்தோம். உங்ககிட்ட நிறைய நல்ல விஷயத்த ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி அதையும் வந்துட்டு மனசு மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துகிற மாதிரி கன்சீவ் ஆகியிருக்காங்க. அவங்க ஹாப்பியாக இருக்கணும், அதுக்காக தான் மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. நம்ம போய் இப்படி கமெண்ட் பண்ணுறோமே அப்படின்னு ஒரு உறுத்தல் கூட இல்லாமல் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. தம்ப்நெயிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
எங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க கோடான கோடி பேர் இருக்காங்க. எல்லாரையும் சொல்ல, ஒரு சிலர் வந்துட்டு இந்த மாதிரி நெகட்டிவா பண் பண்ணா போதும் அப்படின்னு கமெண்ட் பண்றாங்களே, அந்த கமெண்ட் பண்றவங்க எத்தனாவதா வந்துட்டு பிறந்திருப்பாங்க.
ம்
அவங்க அம்மாக்கு ரெண்டாவது குழந்தையா கூட பிறந்திருக்கலாம். அவங்க அவங்க அம்மா வந்து வயித்துல வச்சுட்டு இருக்கும்போது அந்த குழந்தைய ச்சே ரெண்டாவது தானே அப்படின்னு விட்டுருப்பாங்க. எல்லாமே வந்துட்டு ஃபீல் பண்ணி தானே வந்துட்டு அந்த குழந்தைய பெத்து எடுத்திருப்பாங்க. ஏன் அப்படி பண்றாங்கன்னு தெரியல. ரெண்டாவது குழந்தை தானே ஓவர் சீனா, எனக்கு ஏன் அப்படின்னு தெரியல. ஸோ அதை பத்தி தான்
முதல் விஷயம் முதல் விஷயம் உணர்வுகளை மதிக்கணும். ரொம்ப உணர்வுபூர்வமாக எமோஷ்னலாக இந்த வீடியோ இருக்க போகுது. நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். என்ன மாதிரி யார் எப்படி பேசினா, என்ன பேசுனாங்க, ஏன் அப்படி பேசுனாங்க, எங்களுக்கு எப்படி ஹர்ட் ஆச்சு அப்படிங்கிறத போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோ கூட போகலாம். ஹாய்.
வீடியோக்குள்ள வந்தாச்சு.
ஸோ இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி பண்ணுறது. ஏன்னா இப்போ கோவம்லாம் வரல, மனசுக்கு ரொம்ப சங்கட்டமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா நான் வந்துட்டு வீடியோஸ் எடுக்கிறது பண்ணுறது செஞ்சாலுமே அதுக்கப்புறம் இவங்க தான் ஹேண்டில் பண்ணுவாங்க அந்த கமெண்ட் படிக்கிறது பார்க்குறது எல்லாமே.
கமெண்ட்ஸ் நான் தாங்க படிப்பேன். ஏன்னா வந்து it's okay என்னென்ன கமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு ஃபுல்லாக கம் இவரெலாம் வந்து கமெண்ட்ஸ் படித்து நான் பார்த்ததே கிடையாது. கமெண்ட்ஸ் பார்க்கவே மாட்டார். நான் தான் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்னடா இது இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க கேட்டிருந்தா நாங்கள் நார்மலாக விட்டுட்ருப்போம். ஒரு கண்டினியூஸாக ஒரு ஒரு ஏழு எட்டு பேருக்கு மேலே கேட்டிருப்பாங்க. நம்மளுக்கு எப்போவுமே ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக என்ன தான் சூப்பர் கங்க்ராச்சுலேஷன்ஸ் நமக்கு விஷ் பண்ணி ரொம்ப சேஃபாக இருங்க அப்படிலாம் வந்துட்டு நமக்காக நம்ம அவ்வளோ பேசினாலுமே இந்த நெகட்டிவாக வந்துட்டு ஒரு நாலஞ்சு வந்த உடனே உடனே அந்த அந்த கமெண்ட்லாம் நமக்கு பெருசாக தோண மாட்டேங்குது. இதுதான் ரொம்ப மைண்டில் வந்துட்டு எனக்கு டூ டேஸாக என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன் இப்படி பண்ணுறாங்க? ரெண்டாவது குழந்தையா இருந்தால் வந்துட்டு அப்படிவா விட்டுடணும், ரெண்டாவது குழந்தைய செலிப்ரேட் பண்ணவே மாட்டாங்களா? ரெ நாங்கள் இன்னும் எதுவுமே ஸ்டார்ட்டே பண்ணல. த்ரீ மந்த் கம்ப்ளீட் ஆகிருக்கு. அந்த எமோஷ்னல்லாம் வந்துட்டு அம்மாவா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு, அவ்வளோ ஹர்ட்டாக ஆயிடுச்சு. இவர்கிட்ட வந்து ஏன் அப்படி பண்ணுறாங்க, ஏன் அப்படி சொ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட புலம்பிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தான் இரு நம்ம வந்து பார்ப்போம்.
எதுக்கு அப்படின்னாக்கா மெயின் விஷயம், மொதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை, பத்தாவது குழந்தை அப்படின்னு பாகுபாடு வந்துட்டு பெத்த தாயோ இல்லை யாருமே பார்க்க மாட்டாங்க. ஒருத்தவங்க அதையும் வந்துட்டு ரெண்டாவது குழந்தை தானேன்னு அலட்சியப்படுத்தி இப்படி சொல்கிறாங்க செய்கிறாங்கன்னா அவங்க வளர்ந்த விதம், அவங்கள வளர்த்த விதம் எப்படி இருக்குங்கிறது நான் சொல்லணும் இல்லை, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். மெயினாக ஒன்றே ஒன்று மட்டும் நான் இப்போ சொல்லிக்கிறேன், ஹேட்டர்ஸ் பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா அவங்கள நான் திட்டினா அவங்களுக்கு எனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். ஸோ என்ன எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களே நிறைய பேர் அவங்களுக்கு கரெக்டான ஸ்லிப்பர் ஷாட் மாதிரியான பதிலை கொடுத்து அவங்கள சைலண்ட் ஆக்கி விட்டாங்க. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? இதுக்கு முன்னாடி போட்டு போட்ட வீடியோவில் அந்த கமெண்ட் நான் சத்தியமாக டிலைட் பண்ணல. அது பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹர்ட் ஆயிடுச்சு. உண்மையாக சொல்கிறேன், அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஃபேமிலியிலேருந்து வந்திருப்பாங்களான்னு தெரியல. என்னுடைய வீடியோவில் அந்த அந்த லாஸ்ட் இப்போ நாங்கள் இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுக்கு இவருக்கு பயங்கரமாக கோவம் வந்து தான் அதுக்கு ரிப்ளைவே பண்ணார் போயிட்டு. அதுதான் அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு அப்புறம் உடனே அவர் ரிப்ளை பண்ணியிருந்தார். அந்த கமெண்ட்டை நான் வந்து வேண்டாம், எதுக்கு டிலைட் பண்ணும், இப்போ கமெண்ட் பண்ணவனுக்கே கொஞ்சம் கூட வந்துட்டு அந்த இதுவும் இல்லாதப்போ நம்ம எதுவுமே பண்ணாத நம்ம ஏன் டிலைட் பண்ணணும் தான் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். அந்த கமெண்ட்டுக்கு ஒரு ஏழு பேர் ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அந்த அந்த ரிப்ளைக்காகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு அதை விட்டுட்டான். அவங்க பண்ணது கூட எனக்கு மைண்டில் பெருசாக இல்லை. ரிப்ளை பண்ணவங்க, நீலாம் ஒரு ஃபேமிலியில இருந்து தான் வந்திருப்பியா, நீ அக்கா தங்கச்சி கூட பிறக்கலையா அப்படி இப்படின்ட்டு அந்த கமெண்ட்டுக்கு அவங்க ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ஒரு ஏழு பேருக்கு மேலே இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக எத்தனை பேர் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம ஃபேமிலியாக இருந்து நமக்கு இவ்வளோ இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு கமெண்ட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு ரிப்ளை பண்ணுறாங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்ட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதனால தான் அந்த கமெண்ட்டை விட்டுரும். இந்த ரெண்டாவது குழந்தை தானே எதுக்கு இவ்வளோ சீன் அப்படின்னு சொன்னது தான் வந்துட்டு எங்களால் தாங்கிக்க முடியல. சீனா இல்லை, என்ன சீன் இருக்குது, கன்சீவாக இருக்கும்னு சொன்னது ஒரு தப்பா, இல்லைன்னா வந்துட்டு இவர்கிட்ட சொன்ன மாதிரி வீடியோ இவ்வளோ பேர் கேட்டிருந்தாங்க, அந்த வீடியோ போட்டது ஒரு தப்பா, ரெண்டு வீடியோ தானே போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் த்ரீ எத்தனை மந்த்துன்னு சொன்னது தப்பா? எங்களுக்காக இத்தனை வருஷம் நாங்கள் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து ஒரு யூடியூப் சேனலில் வீடியோவே போடாத ஒரு அக்கௌண்ட்டில் ஒரு வீடியோ எங்கள் மக்களுக்காக. ஏன்னா நான் அமர் வந்துட்டு ஒன்று ஒன்று சேர்ந்ததுக்கு மெயின் ரீசன் யூடியூப் தான். ஆனால் நாங்கள் வந்து யூடியூப்பில் ஆக்டிவாக இருக்க எங்களுக்கு சுத்தமாக டைம் இல்லை, பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறதுனால ஓகே நம்மளோட ஹாப்பியான விஷயத்த க கண்டிப்பாக நம்ம யூடியூப்பில் ஷேர் பண்ணியே ஆகணும் இந்த விஷயத்த அப்படின்னு தான் நாங்கள் யூடியூப்பில் வந்துட்டு சொன்னோம். நிறைய பேர் எங்களை பார்க்கும்போது கூட என்ன சொல்லியிருக்காங்க,
ஆக்சுவலாக இந்த ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நாங்கள் வீடியோஸ் போடுறது கிடையாது. நான் என்னோடய இன்ஸ்டாவில் வந்துட்டு ஒரு கவிதைகள் பேசுகிறது, இவங்க சாரீ பிஸ்னஸ் பார்க்குறதுன்னு தான் இருந்தது. பிஸ்னஸ் ரீதியாக வெளியில் போகிறப்போ, இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறப்போ, இல்லை ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறப்போ எங்களை பார்க்குறவங்க எங்ககிட்ட கேட்குற ஒரே விஷயம், யூடியூப்பில் ஏன் இன்ஆக்டிவாக இருக்கீங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், வீடியோஸ் தொடர்ந்து போடுங்க, தயவு செஞ்சு இதுக்கப்புறம் வந்துட்டு இன்ஆக்டிவாக இருக்காதிங்க, வீடியோஸ் போடுங்க, கண்டென்ட் நல்ல நல்ல கண்டென்ட்லாம் எடுத்து போடுங்க. அப்புறம் அவங்களே கேட்டிருக்காங்க, நந்து அடுத்து எதுவும் விசேஷம்லாம் இல்லையா செய்யலையாலாம் கேட்டிருக்காங்க.
இந்த ஒரு வீடியோவில் இருந்து எந்த வீடியோ ஒரு ப்ராங்க் பண்ணியிருந்தோமே,
ஆமாம், அது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஏப்ரல் ஒன்றுக்கு பண்ணியிருந்த ப்ராங்க் அது. அதை விட்டுறலாம். ஏன்னா இப்போ எனக்கு மனசுக்கு ரொம்ப பாரமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது. சொல்லுவாங்கள்ல, ஒரு ஆயிரம் பேர் நம்ம வீடியோக்கு I love you பண்ணால் கூட ஒரு ரெண்டு பேர் ஐ ஹேட் யூன்னு பண்ணுற ஒரு கமெண்டில் நம்ம மனசு உடஞ்சி போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இவ கன்சீவாக இருக்கா, இப்போ இது செகண்ட் பேபியோ ஃபஸ்ட் பேபியோ, ஆனால் இவளோட ஃபஸ்ட் பேபி விச்சு அவனுக்கெல்லாம் இவ பட்ட கஷ்டம் இந்த பதினஞ்சு வயசு பதினாறு வயசுலேயே அவனை பெற்று எடுக்கிறதுக்குள்ளே அதை அவளே சொல்லுவாள். ஏன்னா அவளுக்கு தான் முழுசாக தெரியும். ரெண்டாவது ஒரு குழந்தை பிறக்க போகுதுன்னு தான் நான் சொல்ல முடியும். அந்த குழந்தைக்கு இவ எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது இவளுக்கு தான் தெரியும். முதல் குழந்தைக்கு ரெண்டாவது குழந்தைனாக்கா வலி மாற போகிறது கிடையாது, பாசம் மாற போகிறது கிடையாது, ரெண்டாவது குழந்தை தானே அப்படின்னு அலட்சியப்படுத்தி பேசுகிறவங்க அவங்க வீட்டில் எத்தனாவது குழந்தையா இருந்திருப்பாங்க, அவங்க வீட்டில் எத்தனை குழந்தைங்கள்லாம் பிறந்திருக்கும், அந்தந்த குழந்தைங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுருப்பாங்களா, இல்லை அவங்க வீட்டில் வந்துட்டு கேர்லெஸ்ஸாக ட்ரீட் பண்ணியிருப்பாங்களா? எனக்கு இது சொல்லவே ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா இந் எல்லாரும் என்கிட்ட வந்து கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் கடவுள் புண்ணியத்தில் ஒரு நல்ல விஷயத்தோட இந்த யூடியூப் சேனல் நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா? இந்த ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் இந்த ரெண்டு வீடியோ மூணு வீடியோவில் கூட கங்க்ராட் பார்த்துருங்க, சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்கிறப்போ அவங்களுக்காகவே ரொம்ப பயபக்தியாகவும் பத்திரமாகவும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம். அவ்வளோ பேர் கேட்டிருப்பாங்க.
எதுவுமே கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்குங்கிறப்ப இந்த கமெண்ட் படிச்சுட்டு இவங்க உட்காந்து மனசு உடஞ்சி அழுகிறப்போ எல்லாத்தையும் நான் சொல்கிறேன்னா அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கேன். எங்கள் சேனலும் சரி, எங்கள் லைஃப் ஸ்டைலும் சரி, எங்களை சந்தோஷமும் சரி நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோன்னா எங்களை இவ்வளோ தூரம் லவ் பண்ணி சப்போர்ட் பண்ணி மேலே கொண்டு வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு அதை தெரியப்படுத்தணும், உங்கள் கூட அதை நான் ஷேர் பண்ணிக்கணுங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான். யாருக்காவது இது பிடிக்கலன்றப்போ நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காம நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிவிடுங்க, இல்லை எங்கள் சேனலை ஹைட் பண்ணிவிடுங்க, இக்னோர் பண்ணிவிடுங்க, தேவையில்லாத வார்த்தைகளை கொட்டாதீங்க. ஏன்னா இது கர்மா is a பூமராங்க்னு சொல்லுவாங்கல்ல, இன்றைக்கி நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தையால் நாங்கள் கஷ்டப்படுறோன்னா நாங்கள் உங்களை திட்டினா உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதனால் நான் விட்டுருவேன், கடவுள் அதுக்கான தண்டனையை கொடுத்துருவான். இப்போ எங்கள் வீடியோ பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களே அடுத்து நீங்கள் பண்ணுற பேட் கமெண்ட்டுக்கு சரியான ரிப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்காக அவங்களுக்காக மட்டும்தான் நாங்கள் வீடியோ மேலே மேலேயும் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. ஏன்னா அவ்வளோ பேர் சப்போர்ட்டு நாங்க நினச்சி பார்க்கல. ஓகே, ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, இருந்தாலும் நம்ம மக்களுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு நம்ம சொல்லிடுவோம். ஆக்சுவலாக நாங்கள் க ரெகுலராக வீடியோ போடணுன்ற மைண்ட் செட் இல்லை. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மக்களுக்கு நம்ம ஒரு ஹாப்பியான விஷயத்தை ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு தான் போட்டது. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வீடியோ போடுங்க. எத்தனையோ பேருங்க நேரில் பார்க்கும்போது ப்ளீஸ் ரெகுலராக யூடியூப்பில் வீடியோ போடுங்க. எங்களை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு சொல்கிற வார்த்தை இதுதான். ஆனால் எங்களால் போட முடியல. பட் நான் அது அது அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இதுக்கு அடுத்து வந்துட்டு நான் ரொம்ப ஃப்ரீ தான், நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்ன தான் என் பிஸ்னஸை நாங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே யூடியூப்லேயும் நாங்கள் ஆக்டிவாக இருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்துட்டு எல்லா வீடியோ வந்துட்டு அந்த பிளாக்ஸ்லாம் வந்துட்டு நாங்கள் கவர் பண்ணி போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நான் வந்து இன்னும் அது நாங்கள் மதுரை எக்ஸ்போ முடிச்சு வந்ததுலேருந்து சுத்தமாக எங்களால் ஆக்டிவாக இருக்கவே முடியல என்னால். ஏன்னா வந்து டென் டேஸ் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தேன். சுத்தமாக ஃபுட் எடுத்துக்காமல் வாமிட் வாமிட் வாமிட்டு, தண்ணி குடித்தா வாமிட், எல்லாத்துக்குமே வாமிட்டு. அப்போ தான் டாக்டர் ஒரு ஒரு குழந்தை ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஸோ வந்து நீங்கள் சாப்பாடு எடுத்துக்காததுனால டேப்லெட்டு இன்ஜெக்ஷன் ஃபுல்லாக வந்துட்டு ஐவியில் இன்ஜெக்ஷன் போட்டு ஃபுட்டே எடுத்துக்காமல் ட்ரிப்ஸ் ஏறி இந்த மாதிரி போயிருந்தது. அந்த வீடியோலாம் வந்துட்டு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு அடுத்தடுத்து. த்ரீ அப்புறம் நிறைய பேர் வந்து ரொம்ப பாசிட்டிவாக வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஐயோ சூப்பர், தேர்ட் மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சா, வந்துட்டு நீங்கள் தேர்ட் மந்த் ஸ்கேன் எடுத்திருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க அப்படிலாம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ஓ எவ்வளோ வந்துட்டு நம்ம ஃபேமிலியில் ஒருத்தவங்கள, ஏன்னா நம்ம எங்கள் அன்னைக்கு பார்க்கும்போது வந்துட்டு நான் ஏய் ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் வந்துருச்சா கொடுப்பா அப்படின்ட்டு ஓடி போய் பார்க்குற மாதிரி, ஏன்னா என்னுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டை நீங்கள் காமிக்க கேட்கும்போது எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. எவ்வளோ வந்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இவ்வளோ சப்போர்ட் இருக்கும்போது நமக்கு அந்த நெகட்டிவ் தான் ரொம்ப மைண்டில் ரொம்ப ஹர்ட் ஆகுது. அது தாங்க முடியலைங்க பார்த்த உடனே. ஏன்னா என் வீட்டுக்கு நான் ரெண்டாவது பொண்ணு தான். எங்கள் ஃபேமிலியிலலாம் அந்த மாதிரி பார்த்ததில்ல, ஃபஸ்ட்டு குழந்தை செகண்ட் குழந்தை அந்த மாதிரிலாம் இல்லை. எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க மொத்தம் வந்துட்டு நாலு பேர், எல்லாருமே ஆம்பளை பசங்க தான் பிறந்தவனுங்க. ரெண்டு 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 ஆம்பளை பசங்க. எங்கள் ஃபேமிலியில் நான் ஒரு பொண்ணு தான். எங்கள் அம்மாவுக்கு நான் ரெண்டாவதாக தான் பிறந்தேன். ஆனால் ரெண்டாவது குழந்தை ரெண்டாவது தானே அப்படின்லாம் நினச்சது கிடையாது. என்னெல்லாம் வந்துட்டு பொன் குழந்தை பொறுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு பிறந்த பொண்ணு நான். அப்படிலாம் இருக்காங்க. அப்படிலாம் எங்கள் ஃபேமிலியில் வந்துட்டு ரெண்டு இல்லை, அடுத்து வந்துட்டு எங்களுக்கே இருக்கட்டுமே, அடுத்து நான் சும்மா சொல்கிறேன், ஒரு பத்தாவது குழந்தை பிறந்தாலுமே ஃபஸ்ட்டு குழந்தைய எப்படி நாங்கள் வந்துட்டு அதை ஃபீல் பண்ணி அந்த மூமெண்ட் எப்படி வந்துட்டு என்ஜாய் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் வந்துட்டு பத்தாவது குழந்தை டெலிவரி ஆகுற வரைக்கும் அப்படி தான் இருப்போம். ப்ளீஸ் இந்த மாதிரி கமெண்ட் எங்களுக்கு மட்டும் இல்லை, அடுத்து யாராச்சும் வீடியோ போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட பண்ணாதீங்க, அது ரொம்ப ஹர்ட் ஆகும். இவ்வளோ சீனு, ரெண்டாவது குழந்தைக்கு இவ்வளோ சீனு அப்படின்லாம் வந்துட்டு பண்ணாதீங்க, அதெல்லாம் ரொம்ப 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 ஹர்ட் ஆகும். அது மனசளவில் வந்துட்டு அந்த விஷயம் ரொம்ப பாதிக்குது. அது அவங்களுக்கு நடக்கும்போது தான் தெரியும். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தால் தான் அது வந்துட்டு தெரியும். ஒரு சிலருக்கு வந்து கமெண்ட்லேயே வந்துட்டு எனக்கு வந்து ஃபோர் இயர்ஸாக பேபி இல்லை, ப்ளீஸ் பே ப்ளீஸ் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு தான் வந்து தெரியும் அந்த குழந்தையோடைய உணர்வு என்ன, அந்த குழந்தை நம்ம கிட்ட வரும்போது எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஈஸியாக ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிட்டா அதோடைய ஃபீலிங் சத்தியமாக தெரியாது. ஒரு வேளை அவங்க வந்துட்டு பையனாக கூட இருக்கலாம், யாருன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா எல்லாமே ஃபேக் ஐடியில இருந்து தான் வந்துட்டு கமெண்ட் பண்ணுறாங்க. ஏ யாருங்க ஒரிஜினலாக வந்துட்டு அவங்க ஃபேஸை காமிச்சு கமெண்ட் பண்ணுறது? ப்ளீஸ் இந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க, அது ரொம்ப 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 ஹர்ட் ஆகுது.
வலிங்கிறது கத்துறவனுக்கும் கேட்குறவனுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். கத்துறவன் தான் அதை அனுபவிப்பான், கேட்குறவனுக்கு அந்த சத்தம் மட்டும்தான் கேட்கும், அந்த வலியோட உணர்வு தெரியாது. அதே மாதிரி முதல் குழந்தையாக இருந்தாலும் ரெண்டாவது குழந்தையாக இருந்தாலும் பத்தாவது குழந்தையாக இருந்தாலும் அந்த வலி அந்த தாய்க்கு தான் தெரியும். சும்மா போகிற போக்கில் பேசிட்டு போகிறவங்களுக்கு தான் தெரியாது. எனக்கும் பேச தெரியும். ரொம்ப அசிங்கமாக திட்டி சொல்லி நான் ஏதாவது பேசணுன்னா உங்களுக்கும், அதாவது கமெண்ட் பண்ணுறவங்க மட்டும் சொல்கிறேன், என் ஃபேமிலிக்கு சொல்லலை, கமெண்ட் பண்ணுறவங்க மட்டும் சொல்கிறேன், உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். உங்களுக்கு பார்க்க பிடிக்கல இக்னோர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நான் ஆக்டிவாக இருக்கிறதும் இந்த வீடியோ இந்த சேனலில் வீடியோஸ் ரெகுலராக வந்துகிட்டு இருக்கிறதும் எங்களை லவ் பண்ணி சப்போர்ட் பண்ணி மேலே தூக்கி விட்டுட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக மட்டும்தான்.
அவங்களுக்காக
அவங்கக்கிட்ட நல்லது கெட்டதை ஷேர் பண்ணிக்கணும். அடுத்து அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த வீடியோ போடுவேன். என்டி ஸ்கேன் காட்டுன்னு கேட்டிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போகிற செக்கப் போகிறத காட்டுன்னு கேட்டிருக்காங்க. அவங்க கேட்குறத தான் நான் பண்ண போகிறேன். உங்களுக்கு அது எரிச்சலாகவும் உங்களுக்கு அது கஷ்டமாகவும் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு பார்க்காதீங்க. இதை நான் திமிரா ஆணவத்துலலாம் நான் ரொம்ப ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன்.
பார்க்காதீங்க, ஹைட் பண்ணிடுங்க.
உங்களுக்கு பிடிக்கலல்ல, உங்களுக்கு பிடிக்காத நீங்கள் பார்க்காதீங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு நான் இவர்கிட்ட புலம்பியிருக்கேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி பேசியிருக்கேன். ரெண்டாவது எனக்கு வந்து அந்த வார்த்தையே சொன்னாவே அவ்வளோ கோவம் வருது. அது ஏன்னு எனக்கு தெரியல. விச்சு வந்து பிறக்கும்போது சி செக்ஷன் தான் வச்சு ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தது. அப்போ எனக்கு பதினேழு வயசு அடுத்த மாதம் வரப்போகுதுன்னா இந்த பெ பிப்ரவரி விச்சு பொறுக்கிறான். என்னுடைய கரெக்டாக பதினாறு வயசு முடிஞ்சு பதினேழு ஸ்டார்ட் ஆகும் போது அப்போ வந்துட்டு எனக்கு ஃபுல்லாக டேப்லெட்டு இன்ஜெக்ஷனு எனக்கு அது எப்படி இப்போ வரைக்கும் வந்துட்டு ஒரு சிலர்லாம் வந்துட்டு என்னால் எனக்கு ஞாபகமே கிடையாது. சத்தியமாக எனக்கு சுத்தமாக எனக்கு எதுவுமே ஞாபகம் கிடையாது. இருந்தாலும் விச்சு வந்து என் அண்ணனுக்கு இப்போ தான் வந்துட்டு பெண் குழந்தை பிறந்துச்சு. அவளுக்கு இப்போ சிக்ஸ் மந்த் ஆகுது. அப்போது ரொம்ப குட்டி குழந்தைய ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு வீட்டில் வந்துட்டு எல்லாரும் வாங்கி வச்சுக்கும் போது விச்சு ஒரு சில விஷயத்த கோவத்து வந்து கோவமாக வந்து எனக்கு எனக்கு தெரியாதுமா வந்துட்டு எனக்கு தங்கச்சி பாப்பா வேணும், விஜய் மாமா பாப்பாவை எனக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எங்கள் ரெண்டு பேர்கிட்ட வந்து ம்
ம் அது எதுக்குன்னா அதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அவன் குழந்தைய வச்சு விளாண்டுட்டு இருந்தான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஜெல்லாகிட்டு என்னவோ அதான் மேலே ஏறி உட்காந்து இப்படி சுற்றினா முன்னாடி போகும், ஒரு ஸ்டேரிங் இருக்கும், அது இப்படி சுற்றினா அந்த வண்டி முன்னாடி போகும். அந்த வண்டி ஒன்று வச்சு வாங்கி கொடுத்தேன். அந்த குழந்தைய அதில் தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சிட்டு இருப்பான் வீட்டில். அவளும் ஜாலியான்ட்டு அதுக்குள்ளே போயிட்டு இருப்பான். பால் கொடுக்குற டைம் வந்தோடனே அந்த குழந்தைய அவன்கிட்ட வாங்கிடுவாங்க. அவனுக்கு தெரியாதுல்ல குழந்தைக்கு பசிக்கும், இந்த டைமில் பால் கொடுக்கணும், அதெல்லாம் தெரியாதுல்ல. அவன் என்ன நினச்சிட்டான்னா, நம்ம ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தோம் குழந்தைய வச்சு, குழந்தைய நம்மள்ட்ட இருந்து பிடிங்கிட்டு போயிட்டாங்களேன்னு இவகிட்ட வந்து ஒரே கத்து.
எனக்கு தங்கச்சி பாப்பா வேணும் வேணும். இப்போ வந்துட்டு தங்கச்சி பாப்பா விச்சோட ரியாக்ஷன் கூட நான் வீடியோ இருக்கு, நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். தங்கச்சி பாப்பா வரப்போறாடா அப்படின்னு சொன்ன உடனே அவன் அவ்வளோ சந்தோஷமாயிட்டான், அவ்வளோ ஹாப்பியாக இருக்கான்.
பேர்லாம் வச்சுட்டான். அது அப்புறமேலு சொல்கிறேன் என்ன பேருன்னு.
அதை அவனை வச்சே நாங்கள் சொல்ல வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி எங்கள் ஃபேமிலியில் வந்துட்டு அவ்வளோ ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருக்கும்போது ஒரு சில கமெண்ட்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ஹர்ட் ஆகுதுங்க. அதுதான் அந்த மாதிரி பண்ணாதீங்க ப்ளீஸ். எங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இன்னொருத்தவங்க வீடியோ போடுறாங்க அப்படின்னா ம்
யாருக்குமே பண்ணாதீங்க. ஏன்னா மனசாட்சி இல்லாத ஒரு விஷயம், குழந்தைக்காக போராடுறவங்களையும் இல்லை குழந்தை பெற்றுக்க போகிறவங்களையும் அந்த குழந்தைய வச்சு ஹர்ட் பண்ணுறது அது வந்துட்டு நரகத்தில் கூட தண்டனை இல்லாத ஒரு விஷயம். குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ ஒரு கஷ்டமான உணர்வு ரீதியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் எங்கள் சேனலில் அவங்க வீட்டில் இருக்கிற பொண்ணு மாசமாக இருந்தால் எப்படி பார்த்துப்பாங்களோ அந்த மாதிரி இவளை கேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கமெண்டில் கே நல்லா பார்த்துருங்க, பார்த்து போங்க, ஆடாதீங்க ஓடாதீங்கன்னு எல்லா விதத்துலேயும் வந்துட்டு கேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்காக மட்டும்தான் எங்கள் சேனல். அவங்க சொல்கிறாங்கல்ல அதை கேட்போம் நாங்கள். அடுத்து என்னென்ன பண்ண சொல்கிறாங்களோ அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்து அவங்களுக்கு இவங்க டெலிவரி வரைக்கும் குழந்த குழந்த சம்மந்தங்கிறதுனால டெலிவரி வரைக்கும் இருக்கிற ஜேர்னியை நான் அவங்களுக்காக நான் வந்துட்டு எங்கெங்கெல்லாம் பர்மிஷன் கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் நான் எடுத்து என் ஃபேமிலியில் டெலிவரி சம்மந்தமாக நந்து அந்த ப்ரெக்னென்சி பீரியடில் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதுக்கு எங்களை லவ் பண்ணுறவங்களுக்கான ஒரு இடம் இது. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். தேவையில்லாத வார்த்தைகளை கொட்டி உங்களுக்கும் நேரம் வேஸ்ட், அதில் எங்களுக்கும் மனசு கஷ்டம். எதுக்கு அது? அதுக்கேற்ற பதில் சொல்லணும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மன மனநிலைமையிலே நாங்கள் இல்லை. நிறைய வேலைகளுக்கு நடுவில் எங்களை மதித்து கேட்டவங்களுக்காக நாங்கள் நிறைய வீடியோஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பாவம் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டு கஷ்டப்பட்டுட்டு என்கிட்ட புலம்பாத ராத்திரி இல்லை, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க.
ஏன்னா வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒன் வீக் கூட ஆகலை, அதுக்குள்ளே என்னடா இப்படி கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாரையும் சத்தியமாக சொல்ல, நீங்கள் கமெண்ட் பண்ணதெல்லாம் இன்ன வரைக்கும் என் மைண்டில் இருக்குது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணியிருந்த க சப்போர்ட்டாக வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
அந்த கமெண்ட் ஒருத்தவங்க பண்ணியிருந்தாலுமே நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்ம யூடியூப் இன்ஸ்டா ஃபேமிலி மெம்பர்ஸ் போய் கரெக்டான ஸ்லீப்பர் ஷாட் அதுக்கு ஏற்ற மாதிரியான பதில் அவங்களுக்கு சொல்லி அவங்க வாயெல்லாம் ஆஃப் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நான் யாரையும் திட்டணுங்கிற அவசியமே கிடையாதுப்பா. என் ஃபேமிலி இருக்காங்க, நீங்கள் வந்துட்டு பேட் கமெண்ட் பண்ணுறீங்கன்னா அதை பார்க்குற கோடான கோடி பேர் வந்துட்டு உங்களுக்கு சரியான பதிலை சொல்லுவாங்க. அதனால தான் நான் என்ன பண்ணிவிடுவேன் அப்படின்னாக்கா இது எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிவிடுவேன். அதனால தான் கமெண்ட்லாம் நான் படிக்கிறது பார்க்கறது கிடையாது. ஆனால் எங்களோட மனசும் இவங்களோட மனசும் வேறு வேறு. இவங்க உட்காந்து அந்த கமெண்ட்லாம் படிக்கிறப்போ அப்படியே உடஞ்சி போயிடுறாங்க, என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. நம்ம நிறைய விஷயம் வந்துட்டு இவன் நல்லா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாதுன்னு பார்த்து தானே பண்ணுறோம். சரி இந்த யூடியூப்பில் இவ்வளோ கஷ்டம் வருது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு இதை நாங்கள் ஸ்டாப் பண்ணோம். அப்பயும் மக்கள் வந்து கேட்டதுனால இவங்களுக்காக தானே எல்லாமே திரும்ப ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த வாட்டி அந்த மாதிரி ஸ்டாப் பண்ண போகிறது கிடையாது. என் மக்கள் என்ன சப்போர்ட் பண்ணுற, எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுற, எங்களை அன்பும் ஆதரவும் கொடுக்குற மக்களுக்காக நாங்கள் ஆக்டிவாக தான் இருக்க போகிறோம். பேட் கமெண்ட் போடுறவங்க உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இக்னோர் பண்ணிட்டு ஹைட் பண்ணிட்டு போயிடுங்க. அதுதான் நான் ரிக்வஸ்ட்டாகவும் சொல்கிறேன். இது ஆணவத்துலேயும் திமுறலையும் நான் சொல்லவே கிடையாது.
ஏன்னா எனக்கு அவ்வளோ மென்டலி டிஸ்டர்ப் ஆகுது இந்த இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தினால. ப்ளீஸ் பண்ணாதீங்க, ரொம்ப ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறோம். பிடிக்கலைன்னா பார்க்காதீங்க. ரிப்ளை நிறைய பேர் பண்ணியிருந்தீங்கல்ல, அதெல்லாம் மறக்கவே முடியாது. நம்ம ஃபேமிலியில் ஒருத்தவங்களா நினச்சா மட்டும்தான். உடனே அண்ணன் ஒரு வீடியோ பார்க்குறான், என் அக்கா என் தங்கச்சி, அக்கா தங்கச்சி இல்லை அண்ணன் தம்பி யாருன்னா ஒருத்தவங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு.
இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
அக்கா தங்கச்சின்னு எனக்கு யாருமே கிடையாது. அந்த மாதிரி நினச்சி ஒருத்தவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம்,
அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you so much. So அது கண்டினியூஸாக எங்கள் வீடியோ பாருங்கள். இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்க்கல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க ஆனால் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து எங்களை எங்கள் வீடியோவில் நெக்ஸ்ட் என்ன அப்டேட் வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லாஸ்ட்டாக ஒன்றே ஒன்று, நிறைய கேர்ள்ஸ் என்ன தான் பேசினாலுமே வந்து இந்த சாரீ நல்லா இருக்கே அப்படின்னு ஆமாம், அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
அம்மா, நானும் பார்த்துருக்கேன்.
அதனால நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இது இது வந்துட்டு இன்றைக்கி தான் இந்த வீடியோ அப்லோடே பண்ண போகிறேன் இன்ஸ்டாகிராமில். ஸோ அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட காமிச்சிடுறேன். சும்மா ஜஸ்ட் ஒரே ஒரு கிளிப் தான். இந்த சாரீ ஃபுல்லாகவே கட் ஒர்க் வந்து உங்களுக்கு டிசைன் வந்திருக்கும், க்ரஷ் டிஷ்யூவில் இருக்கும், சாரீ ப்ளஸ் ஒர்க் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டில் இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் நந்து சாய் புட்டிக்கில் கொடுத்துருப்போம். இன்ஸ்டாகிராமில் பயோவில் லிங்க் கொடுத்துருக்கோம் பாருங்கள். நீங்கள் கிளிக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ.
ஸோ இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்குறவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.
டாட்டா.
Thank you.